எப்பொழுதுமே இன்பமாக இருத்தல், வாழும் பொழுது இன்பமாக இருத்தல், துன்பங்களை நீங்கி இருத்தல், முடிவில் இறைவியோடு இரண்டர கலத்தல். அவ்வளவுதான் விஷயம். இது அம்பாள்டே கொண்டு போய் நம்ம சேர்க்கும். சாயுஜ்ய பதவியை கொடுக்கக்கூடிய பண்பு இந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு உண்டு. அதனால இதை கேட்கறதுங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம். அப்படி கேட்டு அவ சொல்றது புரிஞ்சுக்கிறதுங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம். அதையெல்லாம் தவிர அதை புரிஞ்சுண்டு அதை மாதிரி அனுஷ்டானம் பண்ணி அதுலேருந்து ஒரு துளியாவது ஒரு லவலேசமாவது நான் இந்த நாமாவளிய சொன்னேன், ஏதோ ஒரு விஷயத்த கேட்டேன், sankara tv சொன்ன இந்த நேரத்தை ஒதுக்கி இதுக்கு அவ ஒரு பகுதி கொடுத்து அதை சொல்ல வச்சு அதுல அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா. அந்த வாய்ப்புல சொல்லி அதனுடைய பலன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து அம்பாளை நீங்க சொன்னபடி தியானம் பண்ணினேன், அப்படி அடைந்தேன் அப்படின்னு சொல்றத கேட்கறதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். அப்படி சொல்ல வைக்கிறதும் அம்பாள் தான். ஆனா அதுல எந்த தப்பு இருந்தாலும் அது என்னது, இது வரைக்கும் அந்த தப்பு எதுவா இருந்தாலும் உங்கள் பாதார விந்தங்களில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், என்னை மன்னித்தருளும்படி. தப்ப நான் பண்றதுக்கு எனக்கு 100%, ஏன்னா எனக்கே தெரியும் எவ்வளவு விஷயம் அதுல தப்பு இருக்குன்னு. அதை பொறுமையா கேட்டுட்டு இருந்தேல, அந்த பொறுமை தான் அம்பாள் உங்களுக்கு கொடுத்துருக்கா. ஆனா என்னன்னா, அப்படி தப்பு தப்பா சொல்லிட்டு எங்களை எல்லாம் தப்பா புரிஞ்சுக்க வச்சேலா அப்படின்னு கேட்டா, அதுக்கு அவர் சொல்றாரு, தப்பா சொன்னாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதுல சொல்லியிருக்கேன், அதுல தப்பு அதிகமா இருக்கு அப்படின்னா அது என்னுடைய பிழையா தான் இருக்கும். சாமி அம்பாள் எப்படி தப்பு தப்பா சொல்றதுக்கு அனுகிரகம் பண்ண முடியும்? தவறாக இருந்தால் அது மனிதனுடையதாக தான் இருக்கும். அதனாலதான் சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. எனக்கு சொல்ல தெரியலன்னாலும் அந்த அபிராமி பட்டர் காலை பிடிச்சுன்னு தான் சொல்லியிருக்கேன். அப்படி ஏதாவது ஒரு சில தவறுகள் ஏற்பட்டிருந்தால் அதை தோத்திரமாக கருதி ஏற்க அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுல இருக்கக்கூடிய தவறுகளை மன்னித்து எனக்கு அருளும்படியாக உங்களை பிரார்த்திக்கிறேன்.